தமிழகத்தில் மிக பிரபலமான ஜென்னர் நிறுவனத்தின் வெற்றிகரமாக ஜி பிளஸ் ஏசியின் முதலாம் ஆண்டு டீலர் சந்திப்பு சென்னை கோயம்பேட்டில் உள்ள ராதா ஹோட்டலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட டீலர்ஸ் கலந்து கொண்டார்கள். இதில் ஜென்னர் ஏசியின் நிறுவனர் திரு ஜே சரண்ராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முதலில் சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கு ஏற்றினார்கள். பின்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கருடா மார்ட் இந்தியா பிரைவேட் லிமிடெடின் நிறுவனர் திரு ஆர் வெங்கட ரமணா அவர்கள், இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் லிமிடெடின் தலைமை செயலாளர் திரு டி பிரபு அவர்கள், தென்னிந்திய குளிர்சாதன பழுது பார்ப்போர் நல சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் கே சிவகுமார் அவர்களுக்கு ஜென்னர் நிறுவனர் திரு ஜே சரண்ராஜ் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். பின்பு எஸ்ஐசியுடி நிர்வாகிகள் சார்பாக ஜென்னர் நிறுவனர் திரு ஜே சரண்ராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஜி பிளஸின் புதிய AC, LED TV, washing machine மற்றும் பல பொருட்களை கருடா மார்ட் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனர் திரு ஆர் வெங்கடரமணா அவர்கள் மற்றும் எஸ்ஐசியுடி பொதுச் செயலாளர் டாக்டர் கே சிவகுமார் ஆகியோர்கள் திறந்து வைத்தார்கள். பின்பு பேசிய திரு ஆர் வெங்கடரமணா அவர்கள், ஜி பிளஸ் ஏசி மற்றும் பல பொருட்கள் மிக அருமையாக உள்ளது. இதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் பொறுப்பு டீலருங்க கிட்ட தான் இருக்கு மற்றும் ஜென்னரின் ஜி பிளஸுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து டீலர்களுக்கு ஜி பிளஸின் பொருட்களை பற்றி விளக்கினார்கள். பின்பு பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவு உபசரிப்பு வழங்கப்பட்டது. நன்றி.
Good evening sir, வணக்கம். என்னோட பேர் சரண்ராஜ், ஜென்னர் ஏர் கண்டிஷனிங் கம்பெனியோடைய எம்டி நான் பேசுகிறேன். இன்றைக்கி நடந்த இந்த டீலர் மீட் ரொம்ப சிறப்பாக நடந்தது. இந்த மீட்டுக்கு ஆதரவு தந்த அத்தனை டீலர்ஸ்க்கும் நன்றி. And especially Venkataramana sir, in chairman founder of Garuda Mart Private Limited சாருக்கும், South Indian Cooling Industries Company general secretary Sivakumar சாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தியதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய அத்தனை டீலர் உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. சக்ஸஸ் டிவிக்கும் பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்களோட பங்கு பெரிய அளப்பரியது. எவ்ரி மீட், எவ்ரி டெக்னீஷியன் மீட்டுக்கும் அவங்களோட பங்கு மிகப்பெரியது. இந்த விழாவுக்கு சிறப்பித்து வந்து எல்லாரும் நல்லபடியாக நடத்தி கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Success TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கு ராதார்ஜன் ஹோட்டலில் ஜி ப்ளஸ் ஏர் கண்டிஷனர் அறிமுக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் முகவர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த ஜி ப்ளஸ் ஏர் கண்டிஷனருடைய இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னீஷியனுங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இது அமையப்போகுது. என்ன காரணம்னா, ஒரு ஏசி வாங்கி அவங்க ஒரு ஏசி ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா அந்த ஏசி ஃபிக்ஸ் பண்ணுறதோட முழு உரிமையும் அவங்களுக்கே சேருது. அதிலேருந்து வரக்கூடிய வருவாய் முழுவதும் அந்த தொழிலாளியே போய் சேரப்போகுது. பொதுமக்களுக்கு இந்த ஏசியை வாங்கி பொருத்துறவங்களுக்கு சிறந்த ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பதற்கும் மெயின்டெனன்ஸ் லெஸ் மெயின்டெனன்ஸ் உள்ள ஒரு ஏர் கண்டிஷனராகவும் இது திகழ்கிறது. அதனால் ஜி ப்ளஸ் ஏர் கண்டிஷனர் எல்லாரும் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த வரக்கூடிய கோடையை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட 50 டிகிரி செல்சியஸ் வந்தால் கூட சிறப்புமிகு திறனோடு ஓடக்கூடிய இந்த ஏர் கண்டிஷனர் நீங்கள் அனைவரும் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டும் இல்லை, தொழிலாளர் வர்க்கத்திற்கான ஏசி இது. ஒரு தமிழ்நாட்டிலே சரி, ஏன் இந்தியாவிலே சரி, தொழிலாளிக்குன்னு ஒரு ஏசி உருவாக்கப்பட்டதே கிடையாது. அப்படி ஒரு ஏசி உருவாக்கப்பட்டது தான் ஜி ப்ளஸ் ஏசி. இதில் நிர்வாகம், அதாவது அதனோட மெயின்டெனன்ஸ் ஒர்க் பார்த்திங்கன்னா ஒரு வெரி லெஸ். மற்ற பிராண்டுங்களெல்லாம் கம்பேர் பண்ண போனால் இதனோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு ரொம்ப கம்மி. அதனால் கண்டிப்பாக இந்த ஏசி நீங்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதை வாங்கி பொருத்தக்கூடிய தொழிலாளர்களுக்கும் சிறந்த ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ஜி ப்ளஸ் ஏர் கண்டிஷனர் நிறுவனத்தினர் செய்திருக்கிறார்கள். இது கண்டிப்பாக வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அனைவரும் இந்த பலனை பெற்று தங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ கோடைக்காலம் வந்து சார், இப்போ உங்கள் யூனியன் சார்பாக பாதுகாப்பு என்ன விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க சார் உங்கள் நிர்வாகிகளுக்கு?
அதாவது இந்த கோடையில் தொடர்ச்சியாக வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால தொடர்ச்சியாக எல்லாரும் நம்ம சங்க ஊழியர்களும் சரி, ஏர் கண்டிஷன் தொழிலாளர்கள் அத்தனை பேருமே ரன்னிங்லேயே இருந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். ஹை வோல்டேஜ் உள்ள ஏரியால எல்லாம் அதனுடைய பேக் எண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் அவுட்டோர் யூனிட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்க வேண்டும். குறிப்பாக பாதுகாப்பு உபகரணங்களை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்குமே இடம் கிடையாது. எந்த ஒரு ஏசி மெக்கானிக்காக இருந்தாலும் ஒரு ஏசியை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தி தான் ஏசியை பொருத்த வேண்டுமே தவிர அவசர கதியில் வேலை செய்து சிரமத்துக்கு உள்ளாக வேண்டாம் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ ஜி ப்ளஸோட ப்ளஸ் பாயிண்ட் தான் இருக்கும் சார்.
ஜி ப்ளஸ் ஏர் கண்டிஷனுடைய ப்ளஸ்ஸு என்னென்னா லெஸ் மெயின்டெனன்ஸ். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்குன்னா இமீடியட் ரீப்ளேஸ்மெண்ட்டு. இன்கேஸ் ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னா we are on Q அப்படிங்கிற அந்த ஆப்ஷன்லாம் கிடையாது. இமீடியட் ரீப்ளேஸ்மெண்ட்டு. இது டெக்னீஷியனோட ஏசி. ஒரு டெக்னீஷியன், ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் தன்னுடைய ஏசி எப்படி வடிவமைத்திருப்பாரோ அப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பிரச்சனைகள் எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி வந்தாலும் உடனடியாக அதை தீர்த்து வைக்கப்படும். அதனால தான் ஜி ப்ளஸ் நாங்கள் எல்லாரும் ரெஃபர் பண்ணுறோம்.